கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தைகளுக்கு எப்படி ஜெபிக்க கற்றுக் கொடுப்பது, அவர்கள் எதை குறித்து கேட்க வேண்டும் என்று சொல்வது என்று ஒரு போதகர் கற்பித்தார். முதலாவது, குழந்தைகள் எதை கேட்கும்படி கற்பிக்க வேண்டும்? தயவாய் மன்னியும் என்று கேட்க சொல்ல வேண்டும். ஆம், ஒவ்வொரு ஜெபத்திலும் ஆண்டவரே எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும் என்று அவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக வந்து அவருடைய பார்வையிலே நான் பாவி என்று உணரச் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் எண்ணங்களிலும் செயல்களிலும் பாவ இயல்புடையவர்களாய் இருக்கிறோம். எனவே குழந்தைகளுக்கு நாம் ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் போது முதலாவது கிருபையாய் மன்னியும் என்ற வார்த்தையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இரண்டாவது, கிருபையாய் தாரும். ஆம், அன்றன்றுள்ள உணவை எங்களுக்கு தாரும், நாங்கள் அன்றாட வாழ்க்கையில எதிர்கொள்ளும் அநேக காரியங்களை தாரும் என்று ஆவிக்குரியவர்களுக்கு முதலிடத்திலும் சரீர தேவைகளுக்கு இரண்டாவது இடத்திலும் வைத்து ஜெபிக்க நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் சொல்லுவதை எல்லாம் கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடு அவர்கள் ஜெபிக்க அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்றாவது, உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஜெபத்திலே ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். இம்மட்டும் அவர் தந்த நல்ல கிருபைகளை நினைத்து அவருக்கு ஸ்தோத்திரங்களை சொல்ல வேண்டும் என்று கற்பிக்க வேண்டும். இப்படி இந்த மூன்று காரியங்களையும் நீங்கள் ஜெபத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டு ஜெபியுங்கள் என்று குழந்தைகளுக்கு கற்பிக்க வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொடுத்தார். ஐயா, குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் அப்படித்தானே. ஆண்டவர் பரமண்டல ஜெபத்தை குழந்தைகளுக்காக கற்றுக் கொடுத்தார். நம்ம எல்லாருக்கும் தானே கற்றுக் கொடுத்தார். அதிலே இந்த மூன்று அம்சங்களும் இருக்கிறது. எனவே நீங்கள் சொல்லுவது அதை எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய ஜெபம். முதலாவது, அவருக்கு முன்பாக நாம் நிற்கும்போது பாவி என்ற உணர்வோடு பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். இரண்டாவது, அன்றாட தேவைகளை கேட்க வேண்டும். மூன்றாவது, அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். இந்த மூன்று அம்சங்களை உள்ளடக்கிய ஜெபத்தை நாம் ஒவ்வொரு நாளும் ஏறெடுக்கிறோமா? அப்படி ஏறெடுக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. சங்கீதம் ஐம்பத்தொன்னு ஒன்பது, என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி அருளும். ஓசியா பதினாலு இரண்டு, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நாம் எல்லாவற்றையும் அருளி செய்கிற அவர் அன்றாட தேவைகளை அருளி செய்யாமல் இருப்பாரோ? அந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாம் அன்றாடம் உலகத்தின் மீது வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். அப்படிப்பட்ட ஜெபங்களை ஏறெடுத்து கர்த்தரிடத்தில் நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், அன்றாட தேவைகளை சந்தியும். உம்முடைய கிருபையுள்ள நாமத்தை நாங்கள் உணர்ந்து உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்த நல்ல கிருபைகளை தாரும். இந்த மூன்று அம்சங்களையும் உள்ளடக்கிய ஜெபத்தை அனுதினமும் நாங்கள் ஏறெடுக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.